அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sithima kitchen. இன்றைக்கி நம்ம சித்திமா கிச்சனில் நெல்லிக்காயோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி உள்ளது. இது ஆரஞ்சு பழங்களை அதைவிட எட்டு மடங்கு விட்டமின் சி அதிகம் உள்ளது. நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகரிக்க இந்த நெல்லிக்காயை சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதே சமயம் கெட்ட கொலஸ்ட்ரால் ஆன எல்டிஎல் கொழுப்பை குறைக்கவும் நெல்லிக்காய் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறது. நெல்லிக்காயில் பீட்டா குளுக்கோலின் உள்ளது. இதனால் A K R one B one எனப்படும் சர்க்கரை வியாதியினால் கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கு பொறுப்பேற்கும் என்சைம்களை குறைக்க உதவுகிறது. வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலும் அசிடிட்டியும் குறையும். செரிமான மண்டலத்தை சீராக இயக்க உதவுகிறது.
அல்சர் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்லது.
சம்மர் டைம்ங்கிறவாசி மாட்டு நெல்லிக்காய் நம்மளுக்கு சுலபமாகவே கிடைக்கும். ஸோ அதை நெல்லிக்காய் ஜூஸாகவோ இல்லை வந்து நெல்லிக்காய் சும்மா அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம்.
இந்த பெனிஃபிட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம sithima kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா பர்கத்துஹு. Thank you.